அதாவது கோத்தபாயா வந்தபோது அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள்ல தடைகள் வந்தன. அதற்கு எதிரான, இவர்களுக்கு எதிராக கடுமையான ஒரு புரப்பகண்டாவை இந்த மேற்குலக ஊடகங்களும் செய்தன. இப்போதும் அரசுகளுக்கு நலன்கள் பயக்கவல்ல வகையில தான் இந்த தமிழர் பிரச்சனை எடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த பெரிய, அதாவது உலகம் தழுவிய அரசியலில் நாங்கள் ஒரு சின்ன புள்ளிதான் இருந்தாலும் எங்களுடைய அமைவிடம் காரணமாக நாங்கள் அவர்களுக்கு தேவைப்படுகிறோம். அவர்களுக்கு நாங்கள் தேவைப்படுகின்ற பட்சத்தில தான் எங்களுக்கான நலன் இருக்கு. தமிழ் மக்கள் இதிலே ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். பரஸ்பர நலன்களின் அடிப்படையில தான் உறவுகள் மலர்கின்றன. ஆகவே இந்த புள்ளியில் தமிழ் மக்களுடைய நலனையும் மேற்குலகத்தின் நலனையும் அடையக்கூடிய வகையில இங்கே பொருந்தி வருவதனால் நாங்கள் இந்த உறவை வளர்ப்பதும் உறவை கட்டியமைப்பதும் சரியாக பயன்படுத்த வேண்டியதும் எங்களுடைய பொறுப்பாகிறது. நாங்கள் சும்மா இருந்து கொண்டு அதை செய்ய முடியாது. அதாவது அமெரிக்க நாடுகளில் புலம்பெயர் தமிழர்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள்னால் அது கொஞ்சம் ஏர்லியாக வந்தது. அது அந்த அவருடைய நலன்களும் ஒத்து போனபடியினால் அது வந்தது. தனியே நாங்கள் தான் செய்து வந்தது என்று நாங்கள் யாரும் உரிமை கொள்ள முடியாது. பரஸ்பர நலன்கள் நாங்கள் ஒரு தள்ளி கொண்ட ஒரு இடத்துல விட்டிருக்கிறோம், அவர்களுக்கு இழுக்க வேண்டிய ஒரு இடம் இருக்கு, அவர்கள் இழுக்கிறார்கள். இப்போதும் அதுதான் நடந்து நடந்திருக்கிறது. பிரித்தானியாவில் புலம்பெயர் தமிழர்கள் பெரிய அளவில், அதாவது உலகம் தழுவிய அரசியலில் பிரித்தானியாவில் இருந்து கொண்டு பெரிய அளவில் அரசியல் நீண்ட நெடிய காலமாக தமிழ் மக்கள் செய்கிறார்கள், புலம்பெயர் தமிழர்கள் செய்கிறார்கள். அந்த அடிப்படையில இன்று புலம்பெயர் தேசங்களிலே பல்வேறுபட்ட பிரிவுகளாக தமிழ் மக்கள் பிரிந்தின்று, பல்வேறு அமைப்புகளாக பிரிந்து நின்று, பல்வேறு தனிநபர்களாக என்று தொழிற்பட்டாலும் ஒரு கோசுக்காக, அதாவது ஒரு இலக்குக்காக அவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள். இந்த இலக்குத்தான் இப்போது அடையப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு சின்ன ஒரு மைல்கல் இது. ஆகவே நாங்கள் பல்வேறுபட்ட பிரிவுகளாக இருக்கிறோம் என்பது பெரிய பிரச்சனை அல்ல. ஆனால் நாங்கள் யாவரும் ஒரே இலக்கை நோக்கி பயணிக்கிறோமா என்பதுதான் பிரச்சனை. அப்ப நாங்கள் இப்போது இவ்வாறு இன்று நடந்த, நேற்று நேற்றைக்கு முன்தினம் நடந்த இந்த வெளியான இந்த அறிக்கையை பார்க்கின்ற போது இதிலிருந்து நாங்கள் ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது நாங்கள் பிரிந்து நிற்கிறோம் என்று அதை பற்றி பேசாமல் ஒரு இலக்கிற்காக எல்லோரும் வேலை செய்கிறோம் என்ற ஒரு ஒரு ஒற்றுமை இங்கே இருக்கிறது. நாங்கள் எங்கேயோ இடத்துல இதுதான் தேசியம் என்று சொல்றது. அதாவது நாங்கள் ஒரு இலக்குக்காக ஒரு ஒருமித்த மன உணர்வோடும் செயற்படுகின்ற நிலையத்தை நாங்கள் தேசியம் என்றோம். அப்போது இப்போது இந்த தேசியம் என்று நிலைநாட்டப்படுகிறது. அதாவது எல்லா அமைப்புகளும் சேர்ந்து வேலை செய்திருக்கின்றன. ஆனாலும் சில அமைப்புகள் தாங்கள் தான் அதில் முக்கியத்துவம் பெற்றோம் என்று உரிமை கூறுகிறார்கள். அதுவும் பரவாயில்லை, அதையும் விட்டு விடுவோம். அதாவது யார் குத்தினாலும் அரிசி ஆகட்டும். ஆனாலும் புலம்பெயர் தமிழர்களுடைய அனைத்து அமைப்புகளும், புதிய தலைமுறை, இளம் தலைமுறையினரும், ஊடகங்களும், ஊடகவியலாளர்களும், தேசப்பற்றாளர்களும் என பல்வேறுபட்டவருடைய தொடர் உழைப்பு, அதாவது கீழ்மட்ட அரசியலினுடைய செயற்பாடுகளினால்தான் இந்த, அதாவது சவேந்திர சில்வா உட்பட கருணா, அதாவது முரளிதரன் உட்பட நால்வருக்கு இந்த தடை வந்திருக்கிறது.